Hi friends, welcome to our channel. நம்ம ஃபேவரட் ஆக்டர் KD சீரியலோட கதாநாயகன் ஆக்டர் KarthikRaj அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காரு நேற்று. ஸோ அந்த பதிவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைய ரொம்பவே பாசமாக ஆன் ஸ்க்ரீனில் பார்த்து ஊட்டி வளர்க்குற என்னுடைய அன்னையர்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னையர் தின வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் எல்லாரும் தான் நான் ஆன் ஸ்க்ரீனில் 14 இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுறதுக்கு ஒரு பெரிய பெரிய காரணம் அப்படின்னா அது நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். ஸோ நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் இல்லவே இல்லை. நான் 14 வருஷம் அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகுறேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு ஹாப்பியான ஒரு நிகழ்ச்சியான வீடியோ வெளியிட்டிருக்காரு. அண்ட் அந்த வீடியோவோட ரன்னிங்கில் KarthikRaj அவர்கள் சீரியல் பற்றியும் சீரியலில் இருக்கிற நிறைய க்ரூம்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் முக்கியமான ஒருத்தவங்களை பற்றி ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா உன்னிப்பாக சொல்லியிருக்க விஷயம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வைஷ்ணவி, அதாவது நம்ம ரேவதி தான். ஸோ ரேவதி என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு சுத்தமாக ரேவதியை பிடிக்கவே இல்லைங்க, ரேவதி கூட நடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சிரிச்சிட்டே சொல்லியிருக்காரு. என்னங்க இப்படி சொல்கிறாரே நம்ம ஹீரோ, அதுவும் நம்ம ஹீரோயின் பார்த்து அப்படின்னா, ஆமாங்க இந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் நம்மளை சந்தேகப்பட்டு சண்டை போட்டுகிட்டே இருக்குங்க முந்திரி கொட்டை, இதனால எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கவே இல்லை, ஒரு ரொமான்ஸ் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க, ஹீரோ ஹீரோயின்னா ரொமான்ஸ் எல்லாம் இருக்கணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ரொம்ப ஜாலியாக சொல்லியிருக்காரு. அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் ரேவதி, அதாவது நம்ம வைஷ்ணவி ரொம்பவே ஜோவியலான பொண்ணுங்க. அந்த பொண்ணு இருந்தாலே செட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் இப்போ கிடச்சிருக்க எனக்கு இந்த புது செட் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அண்ட் அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமுமே பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். அண்ட் என்னை விட சினிமா சீரியல் இண்டஸ்ட்ரியில் ரொம்பவே சீனியர் அப்படின்னா ரேஷ்மா மேம் தான். ஸோ அவங்க வந்துட்டு ரொம்ப வந்துட்டு நிறைய விஷயங்கள் என் கூட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஃபேஸ் பண்ணி வந்த விஷயங்கள், அவங்கெல்லாம் வந்துட்டு என்ன, நான் என்ன சாதிச்சிட்டேன், நான் என்ன பெருசாக பிரச்சனையை பார்த்துட்டேன், அண்ட் ரேஷ்மா மேம் பார்க்காத ப்ராப்ளம்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ இவங்களுடைய சப்போர்ட்ஸ் எல்லாம் தான் என்னை அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் கமிட் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வருது. ஸோ எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது நம்ம KD serial act பண்ணுறது. ஸோ KD சீரியலுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ரொம்ப பெருசு. ஸோ கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே நாங்கள் கார்த்திக்காக மட்டும்தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் உங்களுடைய ஹாப்பினஸை எப்போவுமே நான் ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்காக நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஃபுல் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களை ஹாப்பியாக வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம KarthikRaj அவர்கள் அந்த ரேடியோவில் சொல்லியிருக்காருங்க. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம KarthikRaj அவர்கள் வெளியிட்ட வீடியோனால ரசிகர்கள் பயங்கர மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஸோ இவர் சோஷியல் மீடியாவில் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஆக்டிவாக இல்லை அப்படின்னாலும் இவருடைய போஸ்ட்டுக்காகவும் பதிவுக்காகவும் ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. எங்கே இவர்கிட்ட இருந்து எதனாச்சும் ஒரு பதிவு, ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் கிடச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விதத்தில் இப்போ KarthikRaj அவர்கள் வெளியிட்டிருக்க இந்த ஒரு வீடியோ ஒரு பயங்கரமான ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும் ரசிகர்களுக்கு. ஸோ KarthikRaj அவர்கள் அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் ரேவதி பற்றி கார்த்திக்ராஜ் அவர்கள் சொல்லியிருக்க விஷயம் ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்கா? அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் அண்ட் ரேவதி பேரிங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கா? அண்ட் நீங்கள் கார்த்திக் ரேவதி ஃபேனா அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.